R K Nagar இடைத்தேர்தலில் AIADMK Amma கட்சி வேட்பாளர் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக பிரபல நடிகை Amy Jackson தொப்பியுடன் பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. RK Nagar இடைத்தேர்தல் வரும் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற உள்ளதால் அங்கு பிரச்சாரம் காலை மாலை என தூள் பறந்து வருகின்றது. திமுக, AIADMK Amma கட்சி, AIADMK Puratchi Thalaivi Amma கட்சி, சிபிஎம், பாஜக ஆகிய கட்சிகள் ஆர் கே நகரின் தேர்தல் களத்தில் கடும் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றன. AIADMK இரண்டாக பிளந்து AIADMK Amma கட்சியாகவும் AIADMK Puratchi Thalaivi Amma கட்சியாகவும் களத்தில் போட்டியிட்டு வருவதால் தங்களது பலத்தை காட்ட AIADMK Amma கட்சி வேட்பாளர் TTV Dhinakaran பெரும் முயற்சிகளை எடுத்து வருகிறார். காலை ஆறு மணிக்கெல்லாம் ஆர் கே நகரில் தொப்பியோடு ஆஜராகிவிடும் TTV Dhinakaran தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றார். இந்நிலையில் RK Nagar இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவது மானம் பிரச்சினை என்று கருதுவதால் தனக்கு ஆதரவாக சினிமா நட்சத்திரத்தை களமிறக்க அவர் திட்டமிட்டுள்ளார். இதனால் மதராசப்பட்டணம் திரைப்படம் மூலம் அறிமுகமாகி ஐ உள்ளிட்ட படங்களில் நடித்து வரும் எமி ஜாக்சனை பிரச்சாரத்திற்கு அழைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தொப்பி போட்டுக்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு விட்டதாகவும் Sasikala தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இதற்காக மதராசப்பட்டினம் திரைப்படத்தில் தொப்பி அணிந்து கலக்கலாக நடித்த எமி ஜாக்சனை சிங்கப்பூரில் உள்ள தினகரனின் நண்பர் மூலமாக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் AIADMK Amma கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது போன்ற பல செய்திகளுக்கு Youth Central பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.